ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம SK Kitchenல வீக்கெண்ட் ஸ்பெஷல் டிஃபன் ரெசிபி பார்க்க போகிறோம். பார்க்கவே இதுவும் ஒரு டிஃபனா அப்படிங்கிற மாதிரி தோணுதில்ல? இதனுடைய டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். அநேக முஸ்லீம் வீடுகளில் செய்யக்கூடிய டிஃபன் தாங்க இது. இது தக்கடின்னு சொல்லுவாங்க, ஒரு சில இடங்களில் சக்கோலின்னு சொல்லுவாங்க. நான் இது எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னா, ஆட்டுத்தலை, ஆட்டுக்குடல், ஆட்டுக்கால் வச்சு தான் இந்த தக்கடி ரெடி பண்ணியிருக்கேன். பிளேட்டில் வச்சாச்சு. பிளேட்டில் வச்சதும் உடனடியாக சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் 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 டேஸ்ட்டு படு சூப்பர். இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு கேட்டு சாப்பிடக்கூடிய டிஃபன் ரெசிபி இது. இது எப்படி ரெடி பண்ணணும்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம SK கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். கால் முள் எடுத்து நல்ல டேஸ்ட்டாக சாப்பிட்டாச்சு. 5 கப் செங்கல்பட்டு அரிசி தண்ணீரில் 2 மணிக்கூர் ஊறட்டும். செங்கல்பட்டு அரிசி எடுத்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இந்த அரிசி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பவுலில் 3 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் தண்ணீரில் ஊற வைக்கிறேன். சீரக பொடி இல்லாமல் இந்த மாதிரி முழுசாக ஊற வச்சு அரைச்சிங்கன்னா ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். அரை கப் தண்ணீர் ஊற்றி இதையும் ஊற வச்சுக்கலாம். அரிசி கூட தான் இந்த பெருஞ்சீரகத்தையும் போட்டு அரைக்க போகிறோம். இதுவும் 2 மணிக்கூர் அப்படியே இருக்கட்டும். அரிசி நல்லா ஊறியாச்சு. இதை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஊற வச்ச பெருஞ்சீரகத்தையும் அப்படியே தண்ணீரோடி ஊற்றுதேன். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் கல் உப்பும் இது கூடவே வைக்கிறேன். ஊற வச்ச இந்த அரிசியை கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். கிரைண்டர் நல்லா க்ளீன் பண்ணி ஊற வச்ச அரிசி எல்லாத்தையும் வச்சுருக்கேன். அரை கப் தண்ணீரும் ஊற்றிருக்கேன். அதிகமான தண்ணீர் எதுக்கு தேவையில்லை. கொழுக்கட்டை பதத்துக்கு தான் அரைச்சி எடுக்க போகிறோம். அதிகமான தண்ணீர் இருந்தால் லூஸ் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து அரைச்சிக்கலாம். கொழுக்கட்டைக்குன்னு வரும்போது மாவு திக்காக இருக்கணும். நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா புழுங்கல் அரிசியை மிக்சியில் திக்காக அரைக்க முடியாது. கிரைண்டரில் இப்படி அரைக்கிறதும் ரொம்ப கஷ்டம் இருக்காது. லைட்டாக தண்ணீர் தெளித்து தெளித்து அரைச்சிக்கலாம். ஒரு கட்டையை வச்சு இந்த மாதிரி மாவை எடுத்து எடுத்து விடணும். ஒரே இடத்துல இருந்துன்னா மாவு குயிக்காக அரையாது. கிரைண்டரில் அரைக்கும்போது தண்ணீர் இல்லாமல் குழவி சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பக்கத்திலே நின்று இந்த மாதிரி எடுத்து விட்டு எடுத்து விட்டு மாவை அப்படியே அரைச்சி எடுக்க வேண்டியதுதான். மாவு குயிக்காக அரைஞ்சிரும், அதிக கஷ்டம் இருக்காது. பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருப்பது போல் இருக்கும். ஒரு முறை செய்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி தக்கடி செய்ய கிளம்பிடுவீங்க. மாவுனுடைய பதம் கொழுக்கட்டைக்கு திக்காக இருக்கணும். அதிகமாக மையாட்டும் அரைச்சி எடுத்துடக்கூடாது. ஓரளவு ரெடி ஆயிட்டு அரைச்சிட்டேன், போதும். இனி 2 நிமிடத்தில் எடுத்துட வேண்டியதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து கொழுக்கட்டைக்கு மாவு அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
அடுத்து ஆட்டுத்தலை, குடல், கால் கறி வைக்கணும். அதுக்கு 5 பெரிய சைஸ் வெங்காயம், 4 தக்காளி, 3 பச்சை மிளகாய், 1 கப் மல்லிக்கீரை, புதினாக்கீரை சின்ன சின்னதாக கட் பண்ணினது, ஒரு ரம்ப இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஆட்டுத்தலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடையில் இந்த மாதிரி கட் பண்ணியே கொடுத்துருவாங்க, நம்ம க்ளீன் பண்ணுனா போதும். இது ஆட்டுக்குடல் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள், சீரகம், வெங்காயம் இது எல்லாம் போட்டு குக்கரில் வேக வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஆட்டுக்கால், இதையும் கடையிலேயே சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய சைஸ் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் நல்லா பழுத்த தேங்காய், அதிக பால் வரும் இதில். இது ஆட்டு மூளை. இதுலேயுமே சூப்பர் டேஸ்டியாக ஒரு பொரியல் செய்யலாம். இந்த வீடியோவில் இருக்காது, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இந்த பொரியல். கொழுக்கட்டைக்கு அரைச்ச மாவை ஒரு பேசனில் வைக்கிறேன். எனது அக்கா அன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்க. அக்காவும் நானுமா தான் இந்த சக்கோலி செய்தோம். இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யறதுக்கு வீட்டில் கெஸ்ட்டு வந்தால் நல்ல என்ஜாய்ஃபுல்லாக கமெண்ட்ஸ் பேசி பேசியே கொழுக்கட்டை ரெடி பண்ணலாம். கொழுக்கட்டைக்கு மாவை வச்சதும் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். துருவி வச்சுருந்த தேங்காய் பூவை 2 பங்காக பிரிச்சிருக்கேன். இதில் ஒரு பங்கை மிக்சி ஜாரில் வச்சு ஒரு முறை பல்ஸ் பண்ணிட்டு வரலாம். இப்படி பல்ஸ் பண்ணாமல் தேங்காய் பூவை போட்டிங்கன்னா கொழுக்கட்டையில் பெரிய பெரிய பீஸாக தேங்காய் பூ கிடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு முறை பல்ஸ் பண்ணி தேங்காய் பூவை இந்த கொழுக்கட்டைக்கு மாவில் வைக்கிறேன். அடுத்து 2 டீஸ்பூன் பாய் வீட்டு மட்டன் மசாலா பவுடர் வைக்கிறேன். இந்த மசாலா நான் வீட்டில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்து 1 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். இதில் ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்ந்தது. அரிசி அரைக்கும் போதும் கல் உப்பு வச்சேன். இப்போவும் அரை டீஸ்பூன் உப்பு வைக்கிறேன். எல்லா ஐட்டம்ஸும் வச்சுட்டேன். இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணும்போது தெரியுது மாவு லூஸாக இருக்குது அப்படின்னு. இப்படி இருந்தால் கொழுக்கட்டை பிடிக்க முடியாது. இப்போவும் பயப்பட வேண்டாம். கொஞ்சமாக இடியப்ப மாவு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆட்டு கல்லில் ஆட்டுனீங்கன்னா கொழுக்கட்டைக்கு நல்லா டைட்டாக எடுத்துடலாம். கிரைண்டரில் அவ்வளோ டைட்டாக எடுக்கிறது கஷ்டம். அதனால் கொஞ்சமாக இடியப்ப மாவு தூவுனீங்கன்னா கொழுக்கட்டைக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்க, நல்லா திக்காக மாவு விரவி வச்சுட்டாங்க. மாவில் உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. இதில் சின்ன சின்னதாக கட் பண்ண மல்லிக்கீரை வச்சு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மாவு பார்க்கறதுக்கு நல்லா திக்காக இருக்குது. இது கொழுக்கட்டை பிடிக்க நல்லா சூப்பராக வரும். பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் கொழுக்கட்டை பிடிக்க போகிறேன். புழுங்கரிசி மாவு கொழுக்கட்டை ஆனதுனால இது சாப்பிட்றதுக்கு நல்லா சவு சவுன்னு இருக்கும். இதை விட பெரிய கொழுக்கட்டையாக பிடிச்சிங்கன்னா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்காது. பாருங்க, இந்த சைஸ் தான் இந்த சக்கோலிக்கு கரெக்டாக இருக்கும். இதே சைஸில் எல்லா மாவையும் கொழுக்கட்டை பிடிக்கலாம். கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. பாருங்க, இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்க வீட்டில் 2-3 பேர் வேணும். பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குல்ல.
கொஞ்சம் மாவு கொழுக்கட்டை பிடிக்காமல் வச்சுருக்கேன். ஃபைனலாக இந்த மாவை தான் கரைச்சி ஊற்றணும். அது எப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குல்ல? தலை, குடல், கால், மூளை இது எல்லாம் கிரேவி ரெடி பண்ணிட்டோம். மூளையை இந்த மாதிரி கிரேவிக்கு மேலே வச்சு கலங்காமல் ஒரு பிளேட்டில் எடுத்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது பொரியலுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கிரேவி பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. தலை காலெல்லாம் நல்லா வெந்துட்டுது, பார்க்கவே தெரியுது. அதனுடைய ஆயில் எல்லாம் அப்படியே மேலே வந்துட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கறியில் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அதிகமாகவே இருக்குது. இப்போ கிரேவி தனியாட்டும் கறி தனியாட்டும் மாற்றி வைக்கிறேன். இப்படி கறியை மாற்றி வச்சிங்கன்னா தான் கறியினுடைய போன் எல்லாம் உதிர்ந்து போகாது. அதனால தான் நான் மாற்றி வைக்கிறேன். கறி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு, பார்க்கவே தெரியுது. கறியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கிரேவியும் தனியாக இருக்குது. எல்லாத்தையும் எப்படி ஒன்று சேர்க்குறோம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்து நல்லா திக்கான தேங்காய் பால் 2 லிட்டர் வந்திருக்கு. எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய கடாய் எடுத்திருக்கேன். இதில் தேங்காய் பால் எல்லாத்தையும் ஊற்றுதேன். இது 1ஆம் பால், 2ஆம் பால், 3ஆம் பால் எல்லாமே இதில் சேர்ந்துருக்கு. மீண்டும் கொஞ்சமாக அந்த பாத்திரத்தை அலசி ஊற்றிருக்கேன். அடுத்து தனியாக எடுத்து வச்சுருந்த கிரேவி எல்லாத்தையும் ஊற்றுதேன். இப்படி ஸ்லோவாக ஊற்றணும். கீழ்ப்பக்கம் முள் எதான் இருக்கும். ஸ்லோவாக ஊற்றுனீங்கன்னா முள் எதுவும் இருந்தால் கீழே தங்கிரும். லைட்டாக அரை கப் தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றுதேன். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் கிரேவிக்கு தேவையான உப்பு வைக்குதேன். கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றுதேன். நமக்கு தெரியும் கொழுக்கட்டை இவ்வளவு இருக்குது, இவ்வளவும் இந்த நீரில் வெந்துருமா அப்படிங்கிறத பார்த்து கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுதேன். கிரேவி தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து இது 4 லிட்டர் இருக்குது. இதுலேயும் உப்பு காரமெல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்புலையும் 10 நிமிடத்தில் கொதி வந்துட்டுது. ஃப்ளேமும் கூடுதலாக தான் வச்சுருக்கேன். எல்லா இடமும் நல்லா கொதி வந்ததும் பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வைக்கலாம். ஒரே இடத்துலையும் கொழுக்கட்டையை போடக்கூடாது, தனித்தனியாக பிரித்து போடணும். பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையும் அப்படியே தூக்கி தட்டிடக்கூடாது. இப்படி ஒன்று ஒன்றாக பிரித்து போட்டுக்கணும். அப்போந்தான் உதிரி உதிரியான கொழுக்கட்டை நமக்கு கிடைக்கும். இது அரிசி மாவில் ரெடி பண்ணின கொழுக்கட்டை ஆனதுனால சாப்பிட்றதுக்கும் நல்ல சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கும் இந்த கொழுக்கட்டை எடுத்து நசுக்கி கொடுத்துக்கலாம். ஹெல்த்தியான ஃபுட்டு இது. அக்கா ஃபேமிலியும் இருக்கனால நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இவ்வளவு கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி ரெடி பண்ணால் 4 பேர் சேர்ந்தாதான் சூப்பராக ரெடி பண்ணலாம். தனிமையில இருந்து செய்தீங்கன்னா கொழுக்கட்டை பிடிச்சி பிடிச்சி வைக்கும்போது காய்ந்து காய்ந்து போயிடும். குவான்டிட்டி குறைச்சி குறைவாகவே ரெடி பண்ணினீங்கன்னா தான் டேஸ்டியாக இருக்கும்.
கிரேவி கொதிச்சுட்டே இருக்கிறதுனால எல்லா கொழுக்கட்டையுமே போட்ட உடனேயே வெந்துடும். ஓரளவு கொழுக்கட்டை போட்டிருக்கேன். 2 மினிட் கழிஞ்சதும் லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியான கொழுக்கட்டை வெந்து கிடச்சிருக்கு. அதிகமான கொழுக்கட்டை இந்த கிரேவிலே போட்டிங்கன்னா ஒன்று சேர்ந்துடும். அதனால் ஓரளவு போட்டதும் இந்த மாதிரி வெந்த பிறகு எடுத்து மாற்றி வச்சிட வேண்டியதுதான். இப்படி ஃபஸ்ட்டு போட்ட கொழுக்கட்டை எல்லாத்தையும் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைக்கிறேன். இந்த கிரேவி கொதிச்சிட்டே தான் இருக்குது. எல்லா கொழுக்கட்டையும் எடுத்துகிட்டே இருக்கேன். மீதமாக இருக்கக்கூடிய கொழுக்கட்டையும் இந்த கிரேவிலேயே வச்சு வேக வைக்க வேண்டியதுதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து கொழுக்கட்டை பிடிக்காமல் ஒரு உருண்டை மாவு எடுத்து வச்சுருந்தேன். அந்த மாவை தண்ணீர் ஊற்றி இந்த மாதிரி கலந்து வச்சுக்கணும். இந்த கொழுக்கட்டையின் ப்ராசஸ் அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி செய்து சாப்பிட்டிங்கன்னா நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஓரளவு திக்னஸில் தான் இந்த மாவையும் கலந்து ஊற்றணும். கூடுதலாகவே அரை கப் தண்ணீர் ஊற்றுதேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து அதே கிரேவியில் மீதமாக இருந்த கொழுக்கட்டையும் எல்லாம் போட்டு அதுவும் கொதிச்சாச்சு. அடுத்து ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த கொழுக்கட்டை எல்லாம் வைக்கிதேன். எல்லாம் இனி ஒன்று சேர்த்துற வேண்டியதான். லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். எல்லா கொழுக்கட்டையை வச்சதும் ஒரு கொதி கொதித்ததும் நம்ம எடுத்து வச்சுருந்த கறி எல்லாத்தையும் இதில் வச்சிட வேண்டியதான். வேக வச்ச கறி ஆனதுனால ஸ்லோவாக இந்த மாதிரி எடுத்து வைக்கணும். ஸ்பீடாக கரண்டியை வச்சு எடுத்து போட்டிங்கன்னா உதிர்ந்து போவதுக்கு சான்ஸ் இருக்குது. லைட்டாக இந்த மாதிரி எல்லா இடமும் கலந்து வரும்படி கறியை எல்லாம் பிரித்து வைக்கிறேன். மொத்தமாட்டு கறி கொழுக்கட்டை எல்லாம் சேர்ந்து கொதிச்சுட்டு இருக்குது. இந்த டைமில் கலந்து வச்சுருந்த கொழுக்கட்டை மாவை இப்படி சுற்றி ஊற்றிடணும். மாவை ஊற்றுனதும் உடனடியாகவே கரண்டியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கணும். கலந்து விடாமல் இருந்தீங்கன்னா அப்படியே இறுகிரும். நான் கலந்து விடக்கூடிய மெத்தடை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி ஆப்பையை போட்டு அடி வரைக்கும் கலந்து விட்டாதான் அடி பிடிக்காமல் இருக்கும். நம்முடைய சக்கோலி ஓரளவு ரெடி ஆயிட்டு இப்படி லிட் போட்டு மூடி வச்சு 2 மினிட்ஸ் கழிஞ்சு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சக்கோலி கொதிச்சிட்டு இருக்குது. போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மீண்டும் ஒரு முறை லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விடும்போது உங்களுக்கு புரியும், சக்கோலி இறுகிட்டுது, பார்க்கவே தெரியுது. கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் வந்துட்டுது. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஹீட்லேயே 2 மினிட்ஸ் இருக்கட்டும். அடுத்து ஓப்பன் பண்ணி சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதுதான். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல. ஆயிலெல்லாம் அப்படியே மேலே வந்திருக்கு. எங்கள் வீட்டிலலாம் இதை சக்கோலின்னு தான் சொல்லுவோம். சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி நம்ம SK கிச்சனில் ரெடி பண்ணிட்டோம். தக்கடி நல்லா சூப்பராக இருந்துல்ல. எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். SK கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் அடுத்த SK கிச்சனில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.